அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. டிசம்பர் 15ஆம் தேதி சந்தை எங்கு ஆரம்பிக்க வாய்ப்பு அப்படின்னு கிஃப்ட் நிஃப்டி பார்க்க போகிறோம். இப்போ கிஃப்ட் நிஃப்டி வந்து 21,418 வர்த்தகமாயிட்டு இருக்காங்க. அப்போ நம்மளுக்கு இந்த இடத்துல ஒரு GAP UP கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். நம்ம சந்தை ஆரம்பமாக வந்து 9:15க்கு ஆரம்பமாகும். இன்னும் 2 மணி நேரம் இருக்குது. அதில் என்ன வேணாலும் நடக்கலாம். இப்போது நேரம் 7:21 அடிப்படையில் GAP UP ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக தென்படுகிறது. நேற்றைய தினத்தோட நிஃப்டி டிசம்பர் ஃபியூச்சர் இவங்களுடைய ஹை மற்றும் லோவை நம்ம கணக்கிடணும். அப்போ இந்த ஹைக்கு மேலே தான் நம்மளுக்கு வந்துட்டு இப்போ கிஃப்ட் நிஃப்டி வர்த்தகமாயிட்டு இருக்கிறனால தான் நம்ம கேப் அப்னு சொல்கிறோம். அப்போது எஸ்டர்டே ஹை அதற்கு மேல் அபோவ் ஓப்பன் மட்டும்தான் GAP UP. இப்போ நம்மளுக்கு வந்துட்டு இப்போ க்ளோசிங் வந்துட்டு இப்போ சுமார் நம்ம 21,327க்கு இப்போ க்ளோஸ் ஆயிருக்கு. இதே 21,200க்கு க்ளோஸ் ஆயிருக்குன்னு ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்காட்டுக்கு எடுத்துக்கிட்டா, இப்போ சப்போஸ் 21,300க்கு ஓப்பன் ஆகிறது என்றால் இது வந்து GAP UP கிடையாது. அப்போது எஸ்டர்டே ஹை எஸ்டர்டே லோ இதற்கு இன்பிட்வீன்குள்ள, அதாவது இன்றைய ரேஞ்சுக்குள்ள நாளை தினம் எங்கு ஓப்பன் ஆனாலும் அது இன்சைடு ஓப்பன் அப்படின்னு மட்டும்தான் சொல்ல முடியுமே தவிர GAP UP கேப் டவுன் சொல்ல முடியாது. அப்போ yesterday high above yesterday low below அப்படிங்கிற ஓப்பன் மட்டும்தான் GAP UP அல்லது கேப் டவுன் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இதனை நன்றாக உன்னிப்பாக கவனிக்கணும். அப்போது சிலது ஓப்பனை வைத்து தான் ஒரு மூமெண்ட் நம்ம கொடுக்க முடியும். இந்த ஓப்பன் அப்படிங்கிறது ஒரு ஊஞ்சலாக நீங்கள் எடுத்துக்கோங்க. ஊஞ்சல் நம்ம வந்து இருக்கிற இடத்துல இருந்து நம்ம ஸ்விங் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம்னா முதல்ல கொஞ்சம் தூரத்தில் தான் நம்ம இது பண்ண முடியும், சின்ன சின்னதாக பண்ண முடியும். இல்லைன்னா ஊஞ்சலை இருக்கிற இடத்துல இருந்து ரொம்ப தொலை தூரத்தில் இருந்து விட்டால் தான் பெரிய ஸ்விங் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அப்போ இது ஒரு எடுத்துக்காட்டுக்கு தான், இதுதான் நடக்கும் நம்ம சொல்ல வரல. அப்போது ஒரு ப்ராஃபிட் புக்கிங்காக அல்லது ஷார்ட் கவரிங்கோ நடக்கணும்னா இந்த மாதிரி ஓப்பன் பெருசாக ஒரு இருக்கும்போது தான் அது நடைபெற வாய்ப்பாக இருக்கும். அதனால தான் ஒரு புதியவர்களை, ஒரு அனுபவம் வாய்ந்த வர்த்தகர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு gap up or gap down நடக்கும்போது வியாபாரத்தை தவிருங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த இடத்துல இருந்து இப்போ நீங்கள் GAP UP ஆயிடுச்சு, இப்போ இருக்கிற இடத்துல இருந்து ஒரு 100 புள்ளிகள் இல்லை 150 புள்ளிகள் அதிகமாக ஓப்பன் ஆகும்போது நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா அது மேல் நோக்கி போனால் உங்களுக்கு லாபம் வரும், அல்லது கீழ் நோக்கி வந்து அது பெரிய நஷ்டமாக மாறிவிடும். அது அனுபவம் வாய்ந்தவர்களுக்கு வந்துட்டு அதனை பற்றி புரிதல் இருக்கும். அப்படிங்கிறதுக்காக புதியவர்களுக்கு உண்டான ஒரு பரிந்துரையாக அவங்க சொல்கிறது, அறிவுரையாக சொல்கிறது, அந்த மாதிரி பண்ணும்போது வியாபாரம் செய்யாதீங்கம்பாங்க. ஆனால் அந்த இடத்தில் தான் நம்மளுக்கு ப்ராஃபிட் புக்கிங்கோ ஷார்ட் கவரிங்கோ இருக்கும், வேகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும், ஒரு நல்ல லாபத்தை எடுக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கும், நல்ல நஷ்டம் ஏற்பட அதிக வாய்ப்பாகவும் அமையும். அப்போ அதனால ஓப்பன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதற்காகத்தான் ஓப்பன் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு நீங்கள் ஒரு பில்டப் உங்கள் கிட்ட இருக்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜியை பில்ட் பண்ணணும் அப்படிங்கிறக்காகத்தான் இந்த ஓப்பனை ரொம்ப முக்கியமாக கொடுத்துட்டு வரோம். அதிலிருந்து தான் ரேஞ்ச் அப்படிங்கிறத நம்ம கிரியேட் பண்ணுறோம் அப்படிங்கிறதை புரிந்து கொள்ளலாம். இப்போது 100 புள்ளிகள் நம்மளுக்கு அதிகமான ஆரம்பம் இருக்க வாய்ப்பு அப்படின்னு நம்மளுக்கு தென்படுகிறது. அப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு ஓப்பன் நடந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கண்டிப்பாக ப்ரீவியஸ் க்ளோஸ் அபோவ் ஓப்பன் ஆகுது, எஸ்டர்டே ஹை அபோவ் ஓப்பன் ஆகுது. அப்போ இந்த ஓப்பனுக்கு மேலே அபோவ் நிற்கிறதா? ஏன்னா ஓப்பனில் இருந்து தான் ஹை லோ ரேஞ்ச் கிரியேட் ஆகும். அந்த ஹை லோ ரேஞ்ச் கிரியேட் ஆகிறது வந்துட்டு அந்த ஹையுக்கும் லோவுக்கும் உண்டான தொலைவு 100லிருந்து 150 புள்ளிகள் இருக்க அதிகமான வாய்ப்பு. அப்போ எந்த இடத்துல ஆரம்பமானாலும் 100 to 150 புள்ளிகள். அப்போ வந்து என்ன பண்ணணும்? Open minus high, open minus low என்ன விடை வருகிறதோ அதனை குறைந்தபட்ச மதிப்பெண் 100 அப்படின்னால அதிலிருந்து அதை கழித்தால் இப்போ ஓப்பன் ஹை 30 புள்ளிகள்னா 70 புள்ளிகள் ஓப்பன் டு லோ இருக்கணும். அதே மாதிரி ஒரு 40 புள்ளிகள் ஓப்பன் டு லோ இருந்தால் நீங்கள் 100 புள்ளிகளை கழித்தா என்ன ஒரு 60 புள்ளிகள் ஓப்பன் டு ஹை இருக்க வாய்ப்பாக அமையும். அப்போ ஒரு உங்களுக்கு அதிகமான வாய்ப்பு என்ன அமையணும்னா ஓப்பன் டு ஹை ஒரு ஸ்மால் ரேஞ்சாக இருக்கணும், ஓப்பன் டு லோ ஒரு ஸ்மால் ரேஞ்சாக இருக்கணும். அப்படி இருந்தால் உங்களுக்கு ஒரு ஆப்போசிட், அதாவது எதிர்முனை திசை நன்றாக இருக்கும் அப்படிங்கிறத ஒரு லாஜிக்காக எடுத்து நீங்கள் பார்க்க வேண்டும். இதுதான். இப்போ 21,200 கால் 200 புட் அதை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ 21,200 காலுடைய ஹை 184னா 21,384 அப்படிங்கிறது ஒரு முக்கியம். 21,200 புட் 153னா 21,050 அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ இதற்குள் நம்மளுக்கு என்ன நடக்கிறது அப்படிங்கிறதை பார்க்க வேண்டும். அப்போ இதோட டைம் வேல்யூவை நீங்கள் எடுத்துக்கணும்.
21,150 டு 21,250 புள்ளி தான் இருக்கணும். ஆனால் இங்கே 218 ரூபாய் இருக்கிறாங்க, இங்கே 75 ரூபாய் இருக்கிறாங்க. அப்போ கிட்டத்தட்ட ஒரு 300 ரூபாய்க்குள்ளே இருக்காங்க. 250 ரூபா டைம் வேல்யூவை கண்டிப்பாக அடுத்த எக்ஸ்பைரிக்குள்ளே இந்த மாதிரி கேப்குள்ளே இருக்கிறவங்கள ஜீரோ பண்ணணும் அப்படிங்கிறது தான் கான்செப்ட். இதனை நன்றாக உன்னிப்பாக கவனிப்பாருங்க. அதே மாதிரி இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்கோங்க. ஸ்பாட்டுக்கு ஒன்று ஃபியூச்சருக்கு உண்டான கேப் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இப்போ பேங்க் நிஃப்டி 47,300. அப்போ 47,300 கால் புட்டு நம்மளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்க்க வேண்டும். 47,300. இப்போ 47,300 காலுடைய ஹை நம்மளுக்கு வந்துட்டு மன்னிக்கும் 47,700. 47,700 காலுடைய ஹை 600 ரூபாய். அப்போது 48,300. இந்த பக்கம் 47,700 400 ரூபாய், 47,400. அப்போ இதற்குள் சந்தை எப்படி இருக்குது, இண்டெக்ஸ் ரேஷியோ இன்றைக்கி இருக்கா, இது எல்லாமே பார்த்துட்டு வியாபாரம் செய்ய முற்படுங்க. நம்மளுக்கு ப்ரீவியஸ் க்ளோஸ் ஓப்பன் இந்த மாதிரி நடக்குது. இந்த இன்பிட்வீனில் ஓப்பன் டு ப்ரீவியஸ் க்ளோஸ்க்குள்ளே இன்பிட்வீனில் இருந்தால் மார்க்கெட் சைடுவேக்குள்ளே போகிறக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அப்போ ஓப்பனுக்கு மேலே இருந்தால் மேலே போகிறக்குண்டான வாய்ப்பு இருக்கலாம். இந்த ரெண்டும் பிரேக் பண்ணி விரைவாக ஸ்பீடாக பிரேக் பண்ணுதுன்னா ப்ராஃபிட் புக்கிங் இருக்க கூட வாய்ப்பாக இருக்கலாம். சந்தையில் எது வேணாமானாலும் அமையலாம். அதனை உன்னிப்பாக கவனித்து அதனை வியாபாரம் செய்ய முற்படுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.